எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி மாதத்தில் பெண்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகளையும் பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பதிவுக்குண்டான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் இது வரைக்குமே நிறைய பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய பதிவுகள் எல்லாமே கொடுத்துருந்தேன். அப்படி அந்த விதத்தில் ஒரு சிலர் வந்து ஆடி மாதத்தில் குறிப்பிட்டு பெண்கள் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலயமா நம்ம இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் பெண்கள் எந்த விஷயங்களை கட்டாயமாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது அம்மன் மாதம் இல்லையா? இப்படி இந்த அம்மன் மாதத்தில் நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களாகட்டும் இல்லை திருமணமாகாத பெண்களாகட்டும் வரக்கூடிய யாராக இருந்தாலுமே மஞ்சள் குங்குமம் கொடுத்து அவங்களுக்கு புஷ்பங்கள் எல்லாத்தையுமே கொடுத்து கௌரவிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த சுமங்கலி பெண்கள் மூலியமாக தான் அம்மன் வீடுகளுக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீடுகளுக்கு சுமங்கலி பெண்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் பூ இல்லைனா ரவிக்கை துணி எது உங்களால் கொடுக்க முடியுமோ குறைந்தபட்சம் மஞ்சள் குங்குமம் பூ கொடுப்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. திருமணம் ஆகாத பெண்கள் நம்ம வீடுகளுக்கு வந்தால் கூட அவங்களுக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுத்து கௌரவிக்கணும். இதை நீங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டியது. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதம் முழுவதுமே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கக்கூடிய காரணத்தால் நல்ல ஒரு பண்டிகை தினங்கள், இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, இந்த மாதிரி விசேஷ தினங்களில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளுக்கு தேவையான மல்லிகை பொருட்கள், அதாவது மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது இல்லைங்களா, கல்லுப்பு, மஞ்சள், அரிசி, உப்பு, வெல்லம், இந்த மாதிரியான மங்கள பொருட்களை வந்து இந்த குறிப்பிட்ட தினங்களில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். அதுவும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது இந்த மங்கள பொருட்களை வந்து ஒவ்வொரு கிண்ணத்துலையுமே போட்டு, அரிசி ஒரு கிண்ணத்தில், கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில், மஞ்சள், பருப்பு, வெல்லம், இந்த மாதிரி ஒவ்வொரு கிண்ணத்துலையுமே போட்டு அதை நம்ம அம்மனுடைய பாதங்களில் வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் வீடுகளில் என்னென்னைக்குமே தானியங்களுக்கு பஞ்சம் ஏற்படாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாட்களில் நம்ம வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது அம்மனுக்கு ரொம்பவுமே உகந்ததாக சொல்லப்படக்கூடிய வேப்பிலையை கொண்டு நம்ம மாலை தயார் செய்து நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அம்மன் விக்கிரகங்களுக்கோ இல்லை அம்மன் திருவுருவ படங்களுக்கோ சாற்றி நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி எலுமிச்சை கனி வைத்து வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம மாவிளக்கு தயார் செய்து அந்த மாவிளக்கை வீடுகளில் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இன்னுமே விசேஷமானது. அதனால் இதையும் நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த விசேஷ நாட்களில் பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது நம்மளை நம்ம மங்களகரமாக தயார்படுத்திக்கிட்டு பூஜைகள் செய்யணும். நல்லா பட்டு உடுத்தி, பட்டு புடவை இருந்தது அப்படின்னு சொன்னால் பட்டு புடவை உடுத்திட்டு கை நிறைய வளையல்கள் அணிந்து தலை நிறைய பூ வைத்து குங்குமம் வைத்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் வீடே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பதை நம்மளால் உணர முடியும். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, இப்படி ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விசேஷ தினங்கள்லையுமே நீங்கள் வழிபாடுகள் மேற்கொள்ளும் பொழுது உங்களை நீங்கள் மங்களகரமாக தயார்படுத்திட்டு வழிபாடுகள் எல்லாமே செய்யுங்க. அது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி நல்ல ஒரு விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால் இதையும் நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க. அடுத்ததாக நான்காவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த விசேஷ நாட்களில் கலசம் அமைத்து வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு செய்யணும். இதை நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒரு சிலர் வந்து புதுசாக செய்யக்கூடியவர்கள் வந்து இந்த வழிபாட்டுக்கு தேவையான அனைத்தையுமே தயார் செய்திருவாங்க. ஆனால் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைக்கிறதுக்கு ஒரு சில நேரங்களில் மறந்துடுவாங்க. அதை நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். உங்கள் வீடுகளில் மஞ்சள் தூள் இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அந்த மஞ்சள் தூளில் தண்ணீர் கலப்பதற்கு பதிலாக பன்னீர் கலந்து நம்ம குழைத்து அதை நம்ம பிள்ளையாராக பிடிச்சு வச்சோம் அப்படின்னு சொன்னால் வீடே நல்ல ஒரு இறைசக்தி நிறைந்ததாக நம்மளால் உணர முடியும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்களில் காலை நேரங்களில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது பசுஞ்சாணத்தால் பிள்ளையார் பிடிச்சு நம்ம வழிபாடுகள் எல்லாமே செய்தோம் அப்படின்னு சொன்னால் வீடுகளில் நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த குறிப்பை நான் ஆடி மாத சிறப்புகள்லையும் சொல்லியிருந்தேன். அதை தவற விட்டுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாட்களில் அதிகாலை நேர பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பசுஞ்சாணத்தில் பிள்ளையார் பிடித்து அதில் 2 அருகம்புல் வச்சுட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு பசுஞ்சாணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜை ஸ்டோர்களில் வந்து பஞ்சகவ்யம் கிடைக்கும். அந்த பஞ்சகவ்யத்தை வாங்கிட்டு வந்து அதில் கூட நம்ம மஞ்சள் பிள்ளையார் மாதிரி பிடிச்சு வச்சு நம்ம வழிபாடுகள் எல்லாமே செய்யலாம். அடுத்ததாக ஐந்தாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மனுக்கு உரிய மாதம் இல்லையா? இப்படி இந்த அம்மனுக்கு உரிய மாதத்தில் நம்ம குலதெய்வ வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பான பலன்கள் பெற முடியும். இப்போ நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் பெண் தெய்வங்களாக இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு பெண் தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த செவ்வாய்க்கிழமைகள், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. நம்ம வீடுகளில் குலதெய்வத்தினுடைய திருவுருவ படம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நம்ம ஒரு கலசத்தில் கொஞ்சமாக மண் கலசத்தை எடுத்துக்கிட்டு அந்த மண் கலசத்தில் கொஞ்சமாக தண்ணீர் நிரப்பிட்டு முழுவதுமே மஞ்சளால் தொடச்சி அதில் நம்ம ஒரு பொட்டு குங்குமம் வச்சுட்டு அந்த கலசத்துக்கு மேலே நம்ம ஒரு தட்டில் தானியங்களை வைத்துட்டு அதுக்கு கீழே நம்ம காமாட்சி விளக்கோ இல்லை அகல் தீபமோ ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கலச தண்ணீரில் குலதெய்வம் எழுந்தருள்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் இதை கட்டாயமாக நீங்கள் செய்யணும். பெண் தெய்வங்கள் குலதெய்வமாக அல்லாதவர்கள் கூட இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அடுத்ததாக ஆறாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் பூஜைகள் எல்லாமே செய்யும் பொழுது பூஜை அறை கோலம் போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கட்டாயமாக செய்யணும். நம்மளுடைய வாசல் பகுதியில் கோலம் போடுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்வோம். அப்படி அந்த வாசல் பகுதியில் நம்ம சாதாரணமாக போடக்கூடிய கோலங்கள் எல்லாத்தையுமே போட்டு நிலைவாசலில் மாவிலை தோரணங்கள் கட்டி நிலைவாசலுக்கு உண்டான பூஜைகள் எல்லாமே செய்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பூஜை அறையில் பூஜை அறைக்குண்டான கோலங்களை போட்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டின் காரணமாக நம்ம வீடுகளுக்கு அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் இதையும் நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க.
அடுத்ததாக ஏழாவது குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு நாளன்னைக்கு நம்ம வீடுகளுக்கு சுமங்கலி பெண்களை வரவழைப்போம். அப்படி அந்த சுமங்கலி பெண்கள் நம்ம வீடுகளுக்கு வரும் பொழுது அவங்களுக்கு பானகம் தருவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இந்த பானகம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற பதிவு நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. அதனோட லிங்கையும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த பானகம் நம்ம வீடுகளுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தருவது அப்படிங்கிறது நம்ம வீட்டிற்கு சுமங்கலி பெண்கள் மூலமாக வரக்கூடிய அம்மனுக்கு தருவதாக கருதப்படுது. அதனால நீங்கள் வரலட்சுமி நோன்பு நாளன்னைக்கு உங்கள் வீடுகளுக்கு சுமங்கலி பெண்களை வர சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பானகம் தருவதை மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இது வரைக்குமே நம்ம வீடுகளில் குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் பெண்கள் எதையெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் எந்த தவறுகளை கட்டாயமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். முதல் குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் நம்ம நிறைய பூஜைகள் எல்லாமே செய்யக்கூடிய காரணத்தால் வெற்றிலை, வாழை இலை இது எல்லாமே கண்டிப்பாக வாங்குவோம். அப்படி நம்ம வாங்கக்கூடிய வெற்றிலை, வாழை இலை இந்த இரண்டையுமே நம்ம வீணடிக்கக்கூடாது. அதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீடுகளில் வெற்றிலை, வாழை இலை மீந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் யாராவது வெற்றிலை போடுவாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். வாழை இலை பார்த்தீங்கன்னா பசுமாடுகளுக்கு கொடுத்துடலாம். அதனால் இதை வாட விடாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது கட்டாயமாக செய்யணும். அடுத்ததாக இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு இந்த மூன்று குறிப்பிட்ட தினங்கள்லையும் கூடுதலாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள்லையும் வீடுகளில் பாகற்காய் சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அதே மாதிரி கசப்பான பொருட்களை சமைப்பது அப்படிங்கிறதையும் தவிர்த்துக்கணும். கசப்பு கீரை, வெந்தய குழம்பு இந்த மாதிரியான விஷயங்களை இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்களில் சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நல்ல விசேஷ தினங்கள் ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி இதை தவிர்த்து வரக்கூடிய விசேஷ தினங்களில் வீடுகளில் வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிறதையும் செய்யாதீங்க. அடுத்ததாக மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் கூடுமான வரைக்கும் நம்ம வெள்ளி, பித்தளை, செம்பு, மண் பாத்திரம் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கணும். முடிந்த அளவுக்கு நம்ம எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறத கட்டாயமாக தவிர்த்துக்கோங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான பாத்திரங்கள் இந்த வெள்ளி, பித்தளை, செம்பு இது எல்லாமே வந்து இறை சக்தியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய பாத்திரங்களாக சொல்லப்படுது. அதனால் கட்டாயமாக நீங்கள் இந்த எவர் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா ஆடி மாதத்தில் குறிப்பிட்டு பெண்கள் எந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும், எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து நீங்களும் உங்களுடைய குடும்பமும் நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.